திருக்குறள் அதிகாரம் நாற்பது கல்வி குரல் கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க தக விளக்கம் பிழை இல்லாதவற்றை தனது குறைகள் நீங்கும் அளவுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும் கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும் குரல் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக குரல் என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு குரல் விளக்கம் என்னும் எழுத்தும் எனப்படும் அறிவு கண்களை பெற்றவர்களே உயிர் வாழ்வோர் என கருதப்படுவார்கள் குரல் என்னென்ப ஏனெ எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு குரல் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் குரல் விளக்கம் கற்றவரே கண் உடையவர் கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புன்னையே உடையவர் குரல் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் குரல் ஓப்ப கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் குரல் விளக்கம் மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் குரல்வப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் குரல் உடையார் முன் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் குரல் விளக்கம் செல்வர் முன்னே ஏழைகள் நிற்பது போல் ஆசிரியர் முன்னே விரும்பி பணிந்து கற்றவரே உயர்ந்தவர் அப்படி நின்று கற்க வெட்கப்பட்டு கல்லாதவர் இழிந்தவரே குரல் உடையார் முன் இல்லாற் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் குரல் தூரும் மணர்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூரும் அறிவு குரல் விளக்கம் தோண்ட தோண்ட ஊற்று நீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும் குரல் தொட்டனை தூரும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூரும் அறிவு குரல் யாதானும் நாடாமால் ஊறாமால் என்னொருவன் சாந்துனையும் கல்லாதவாறு குரல் விளக்கம் கற்றவனுக்கு எல்லா நாடும் சொந்த நாடாம் எல்லா ஊரும் சொந்த ஊராம் இதனை தெரிந்தும் ஒருவன் இறக்கும் வரை கூட படிக்காமல் இருப்பது ஏன் குரல் யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துனையும் கல்லாதவாறு குரல் ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர் கெளுமையும் புடைத்து குரல் விளக்கம் ஒரு பிறப்பில் தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டுமல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிலும் உதவும் தன்மையுடையது குரல் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர் கெளுமையும் ஏமாப்புடைத்து குரல் தாம் இன்புறுவது உலகின்புறக் கண்டு காமொருவர் கற்றறிந்தார் குரல் விளக்கம் தன் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள் தாம் இன்புறுவது கண்டு வர் கற்றறிந்தார் குரல் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை குரல் விளக்கம் கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும் அதற்கொப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை குரல் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை